வணக்கம். தனுசு ராசி ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு 2025இல் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாக சூரியன் முதல் ராகு கேது வரையில் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறார்களோ அதற்கு தக்கவாறு பலன்களை பற்றி சொல்லக்கூடியதே இந்த பதிவு. 2025இல் சனி பகவான் பயிற்சி பெற்று அர்த்தாஷ்டம சனியாக அமருவார். குரு பகவான் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் ராசியில் அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான முன்னேற்றங்களை தர குரு பகவான் சரியான இடத்தில் அமர்ந்து நற்பலன்களை செய்வார். ராகு கேதுக்களோ முயற்சிகளில் வெற்றி, செய்யும் அனைத்து செயல்களிலும் தடையில்லாமல் வெற்றிகளை தரக்கூடிய ஸ்தானத்தில் ராகு கேது. மற்ற உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் மிகவும் வலிமையாக இருந்து 2025இல் சிறப்பான பலன்களும் தொழிலில் வெற்றியும் தனப்பிராப்தியில் அதாவது பணவரவில் தடைகளும் தடங்கல்களும் இல்லாமல் சரளமான பணப்புழுக்கம் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். சென்ற ஆண்டுகளில் உங்களுக்கு பல வகையான நெருக்கடிகளை தந்து வந்த குரு பகவான் சப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமருவது அதிர்ஷ்டத்தின் பின்னாடி உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இதனால் வரையில் தடையாக இருந்த பொருளாதாரம், தொழிலில் ஏற்பட்ட பல வகையான பின்னடைவு, உங்கள் வாழ்க்கையில் தொடர் பிரச்சனை, தொடர் தொல்லை, வேண்டாத பல கெடு பலன்களை தந்து வந்த கிரக அமைப்புகள் மாற்றம் பெற்று அனைத்து வகையான சிறப்பான பலன்களும் சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடிய அமைப்பில் 3 கிரகங்கள் குரு, ராகு, கேது. சனி பகவான் மட்டும் அர்த்தஷ்டம சனியாக 4ஆம் ராசியில் அமருவது பாதகமாக இருந்தாலும் குரு பகவான் பலமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சாதக பலன்கள் தான் நடக்குமே தவிர பாதக பலன்கள் நடக்காது. 4ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்தால் உடல் நலத்தில் பாதிப்பு, செய்யும் தொழிலில் சில தடைகள், வீணான விரய செலவு, தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத நஷ்டங்களும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்தாலும் 4 ராஜகிரகங்களில் ஒரு கிரகம் மட்டும் பாதகமாக இருந்தால் அது பாதகமாகவே இருக்காது, சாதகமாக மட்டும்தான் இருக்கும். இதற்கு முழுமையான காரணம் ராகு கேது மிகவும் பலமான ஸ்தானத்தில் அமருவது. மூன்றிலே ராகு பகவான் அமர்ந்தாலே முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியும், தோல்விகள் என்பது உங்களிடத்தில் வராமல் தடுத்து வெற்றிகளை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்து விடுவார். கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் இடத்திற்கு செல்வதால் அவரால் சிறு பாதகங்கள் கூட உங்களுக்கு நடக்காது. இவருடன் இணைந்து சுபகிரகம் அனைத்து வகையான சிறப்பான பலன்களும் செய்து கொடுத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு, திருமணம், இடம் வாங்கி வீடு கட்டுதல், பொருளாதார உயர்வு, தொழிலில் வெற்றி பெறுதல், புதிதாக தொழில் தொடங்குதல், அனைத்து வகையான சுப நிகழ்ச்சிகளும் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் குரு பகவான். இந்த கிரக அமைப்பு சென்ற ஆண்டுகளில் இருந்த அனைத்து வகையான கஷ்டங்களும் விலகுவதற்கு உதவியாக இருக்கும். கஷ்டங்கள் விலகும், நஷ்டங்கள் லாபங்களாக மாறும்.
இதனால் வரையில் இருந்து வந்த குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை, நண்பர்களிடையே ஏற்பட்ட பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆறாம் இடத்தில் இருந்த குரு பகவானும், நான்காம் இடத்தில் இருந்த ராகு பகவானும், 10ஆம் இடத்தில் இருந்த கேது பகவானும் எண்ணற்ற மன சஞ்சலங்களும் வேதனைகளும் தந்து வந்த மூன்று கிரகங்களும் மாற்றம் பெற்று அதிகப்படியான நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமருகிறார்கள். மூன்று கிரகங்கள் பாதகமாக இருக்கும்போது சனி பகவான் ஒருவர் மட்டும் எவ்வளவு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து உங்களை காப்பாற்றக்கூடிய நிலையில் சனி பகவான் மட்டும் இருந்தார். இப்பொழுது சனி பகவான் மட்டும் பாதகமாக இருக்கிறார். மற்ற மூன்று கிரகங்களும் சாதகமாக இருக்கிறது. இதில் வளர்ச்சி பாதையை உங்களுக்கு எளிதில் காட்டும். தடைகள் சிறு தடைகளாக இருந்தாலும் பெரிதளவு வெற்றி என்பது தனுசு ராசியான உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு கெடுதல்களை செய்ய முடியாது. குரு பகவான் மாற்றம் பெற்று ஏழாம் ராசியில் இருந்து அதற்கு பிறகு மாற்றம் பெறும் வரையில் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல நிலையில் உங்களுக்கு வருமானம், அது மட்டும் இல்லாமல் செய்யும் தொழிலில் வளர்ச்சி, எடுக்கின்ற முயற்சிகளில் எளிதில் வெற்றி, இது அனைத்தையுமே பெறக்கூடிய ராசியாகவே தனுசு ராசி 2025இல் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.